என்னுடைய கண்கள் அழவில்லை, உதடுகள் பேசவில்லை, ஆனால் என்னுடைய இதயம் மட்டும் அதிகமாக துடிக்கிறது. நான் உன்னை காணாத போது. நமக்கு உரிமை உள்ளவரிடத்தில் நம்முடைய கோபத்தை காட்டினாலும் அவர்கள் நம்மை புரிந்து கொள்வார்கள். நமக்கு உரிமை இல்லாத இடத்தில் நாம் புன்னகைத்தாலும் அவர்கள் நம்மை புறக்கணித்து விடுவார்கள். மறுஜென்மம் என ஒன்று இருந்தால் அதில் நீயே எனக்கு உறவாக வர வேண்டும். இறைவனிடம் வரமாக நான் கேட்கிறேன், நீ எப்பவும் என்னுடன் இருக்க வேண்டும் என. என்னுடைய கடைசி நாள் வரையில் நான் உன்னுடைய அன்பை பெற வேண்டும். வாழ்க்கையில் மனதுக்கு பிடித்தவர் வாழ்வில் கிடைத்தால் அது வரம்தான்.